எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பியூர் மார்வார் பிளாக்கு கலர். பார்த்தீங்கன்னா பிளாக்கு, ரெண்டு கால் பின்னங்கால் வெள்ளை, நெத்தி சுட்டி இருக்குது. உயரம் பார்த்தீங்கன்னா குழாம்புக்கு மேலே 59 இன்ச்சு இருக்குது. துருசு போகுது, வண்டி பழக்கம் இருக்குது, கடி இல்லை, உதை இல்லை. சுழி பார்த்தீங்கன்னா 10 சுழி இருக்குது, தவமான சுழியோடு இருக்குது. வண்டி பழக்கம் உள்ளதை, ரைடு போகிற குதிரை, துருசு போகிற குதிரை, நல்ல ஒரு குணம் உள்ளது. இதுக்கு ஒரு குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டியும் பாருங்கள், வரும் காட்டுறேன். அதுக்கு வந்து ரெண்டு சுழி தப்பு, அதாவது கொலை ஊசி ஒன்று இருக்குது, கொடை மேலே கொடை ஒன்று இருக்குது. 11 சுழி இது குட்டிக்கு, 2 மாத குட்டி. இந்த தாயும் அந்த குட்டியும் பியூர் மார்வார். இது விற்பனைக்கு வந்திருக்குது. இருக்கிற இடம் கோயம்புத்தூர் தொண்டமுத்தூரில் இருக்கு. அவருடைய ஸ்க்ரீன், நான் ஸ்க்ரீனில் அவருடைய நம்பரை கொடுத்துட்றேன். நீங்களே ஃபோன் பண்ணி என்னுடைய எல்லா டீட்டெயிலையும் நீங்களே கேளுங்க. அவர் சொல்கிற விலை வந்து 2,20,000 ரூபாய் சொல்கிறாரு. இந்த தாய்க்கும் அந்த குட்டிக்கும் உள்ள விலை 2,20,000 ரூபாய் சொல்கிறாரு. நேரில் வாங்க பாருங்கள், நான் முன்ன பின்ன அனுசரித்து கண்டிப்பாக கொடுக்குறேன். பாயுடைய சேனல் மூலியமாக வந்தால் நிச்சயமாக இன்னும் நான் என்னால் குறைச்சி தர முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிற உறுதிக்காகத்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னுடைய நம்பரும் ஸ்க்ரீனில் தரேன், அவருடைய நம்பரும் கொடுக்குறேன், போய் ஓட்டி பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், கோயம்புத்தூர் தொண்டமுத்தூரில் பக்கத்தில் எங்கேயோ இருக்க. அவருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவார். குதிரை அருமையான குதிரை, கடியில் உதல்ல, குழந்தைங்க பிடிக்கிற வீடியோ கூட இதில் இருக்குது. ஆனால் அதை நான் மென்ஷன் பண்ணல, ஏன்னா நிறைய நீளம் வந்தால் பேச முடியாதுல்ல நிறைய. அதுக்கு அதை பாருங்கள், வண்டியில் க்ளீனாக போகுது. ஃபுல் பிளாக்கு, மார்வார், பின்னங்கால் ரெண்டு கால் வெள்ளை, நெத்தி சுட்டி இருக்குது, 10 சுழி தவமணியோடு இருக்குது. வயசும் பார்த்தீங்கன்னா கம்மி தான். அவர் சொன்னது ஒரு 7 வயசு தான் சொல்லியிருக்காரு. நல்ல உடம்புல இருக்குது. ஒரு குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டிக்கும் 11 சுழி, தப்பு சுழி தாங்க. குட்டிக்கு தப்பு சுழி, தாய்க்கு 10ம் கன் சுழி. ஆனால் குட்டிக்கு கோலை ஊசி இருக்குது, கொடை மேலே கூட மேல் கூட இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் பிறந்த ஒரு குட்டிக்கு குறைய சொல்ல முடியுமா நாம? அதுக்காகத்தானே சொல்கிறோம். பாருங்கள், இதுதான் குட்டி. அது போட்டால் அருமையான ஒரு கலரு குட்டி. இது நல்ல 2 மாதம்தான். பாருங்கள் உயரம் எப்படி இருக்குது, போய் பாருங்கள்.